Hello friends, welcome back to my channel E L M cooking. நம்ம இன்றைக்கி பாரம்பரியமான உளுந்து களி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் உளுந்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கப் உளுந்துக்கு கா கப் அளவுக்கு சிகப்பரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சிகப்பரிசிக்கு பதில் பச்சரிசி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஜன்னியில் வந்து வடிகட்டிடுங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஜன்னி வந்து அப்படியே வச்சுருங்க. தண்ணி வந்து ஃபுல்லாக வடியட்டும். பாருங்கள், தண்ணி வந்து ஃபுல்லாக வடிஞ்சிருச்சு. இது அப்படியே ஒரு கடாய்க்கு மாற்றிக்கோங்க. இந்த சமயத்தில் அடுப்பை ஃபுல்லாக நார்மலில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த உளுந்தையும் அரிசியும் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு பண்ணும்போது இந்த களி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வறுத்தாலே போதுமானது. இந்த மாதிரி பாரம்பரியமான களிலாம் பண்ணும்போது இரும்பு கடாய் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். அது மாதிரி உளுந்து வந்து கருப்பு உளுந்தில் பண்ணுங்கள். கருப்பு உளுந்தில் தான் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் ஏன் வந்து சிகப்பரிசி சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பரிசியில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதனால தான் நான் வந்து சிகப்பரிசி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இந்த அரிசி இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் நார்மல் பச்சரிசி கூட யூஸ் பண்ணி இந்த ரெசிபியை பண்ணலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. உளுந்து வந்து நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இது அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஃபுல்லாக ஆற வச்சுருங்க. இது ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க முடியும். தட்டில் கொட்டிட்டு இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரத்துலேயே ஆறும். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு உளுந்தும் அரிசியும். இது அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிப்போம். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம ஒரு கடாய்க்கு மாற்றிக்கலாம். கடாய்க்கு மாற்றினதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கோம். ஒரு கப் உளுந்துக்கு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் உளுந்து கா கப் அரிசிக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி வந்து சரியாக இருக்கும். இப்போ இதில் வந்து சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்குது. அதனால் கரண்டி வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்ககிட்ட விஸ்கு இருந்துச்சுன்னா விஸ்கு வச்சு கூட நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை ஃபுல்லாக கரைச்சதுக்கப்புறம் தான் அடுப்பை வந்து ஆன் பண்ணணும். நான் இது வரைக்கும் அடுப்பை ஆன் பண்ணவே இல்லை.
இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கரைச்சதுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. அது மாதிரி அடுப்பை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிட வேண்டாம். நார்மல் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கரண்டி வச்சு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்படி மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அடியில் வந்து அப்படியே செட் ஆன மாதிரி ஆகிடும். பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த உளுந்து களி பார்த்திங்கன்னா வாரத்துக்கு கண்டிப்பாக ரெண்டு தடவை எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துகிட்டு வரும்போது கை கால் வலி, இடுப்பு வலி இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிருக்கு. பத்து நிமிஷத்தில் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இது இன்னுமே நல்லா திக்காகணும். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருப்போம். அடுத்தது இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கோம், அதுக்காக நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்க்குறோம். நாட்டு சக்கரை தான் சேர்க்கணும் அவசியம் இல்லை. உங்ககிட்ட வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம். இல்லை கருப்பட்டி இருந்துச்சுன்னா கருப்பட்டி கூட சேர்த்து பண்ணலாம். நாட்டு சக்கரை சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பாருங்கள், நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இது இன்னுமே நல்லா கட்டியாகணும். இந்த சமயத்தில் இதில் முக்கால் கப்பு அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா செக்கில் ஆட்டின எண்ணெயை சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பாருங்கள், மொத்தமாக பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. களி வந்து எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். களி செஞ்சதுக்கப்புறம் இரும்பு கடாயில் அப்படியே வச்சிடக்கூடாது, வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதான், சூப்பரான பாரம்பரியமான உளுந்து களி நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்டோ வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye bye.